மதுரை மாநகர் 10வது வார்டு அந்தநெறி கண்மாய் காட்டுநாயக்கந்தெரு காமராஜர் ராஜீவ் காந்தி திடலில் காங்கிரஸ் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் காட்டுநாயக்கன் சமுதாயத் தலைவர் EM சுப்பிரமணியன் அவர்களின் இரண்டாம் நினைவு நாளை முன்னிட்டு tamilnadu காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் வீர வாஞ்சிநாதன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் SP Varadarajan, மாநில பொதுக்குழு உறுப்பினர் டி மணிமாறன் மற்றும் tamilnadu காங்கிரஸ் வழக்கறிஞர் chennai அசுரப் மற்றும் tamilnadu காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர்கள் மீர்பாஷா, பூக்கடை கண்ணன், சக்திவேல் மற்றும் மீனாட்சி சுந்தரம், பவர்சிங் மாரிக்கனி, பஞ்சாயத்துராஜ் தலைவர் முத்துக்குமார் போஸ் மற்றும் பழங்குடி மாநில பொதுச் செயலாளர் we Shankar, மாநில பொருளாளர் தண்டபாணி மற்றும் மகிளா காங்கிரஸ் கமலா, மதுரை வீரன் மாவட்ட தலைவர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் ராமன், காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தி 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.